அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல் முறையாக TNPSC group one, group two இது போன்ற தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்காக என்னுடைய சிறு முயற்சியில் பதினொன்றாம் வகுப்பு இயல் ஒன்று உரைநடையில் ஒரு ஐந்து கேள்வி முதல் பதிவாக பதிவிட்டேன். அடுத்த பதிவு அதே பாடத்தில் தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு ஐந்து வினாக்களுக்கான விடைகளையும் வரிசையாக பார்ப்போம். வாங்க வினாக்குள் போகலாம். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா கொஸ்டினை கவனிங்க. மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன என கூறியவர் யார் அப்படின்னு கேள்வி. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று பாப்லோ, இன்னொன்று வால்ட் விட்மன், இன்னொரு எர்னஸ்ட் காசிரா, நாலாவது ஆப்ஷன் மல்லார்மே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப படிக்கிறேன் கேளுங்க. பாப்லோ அதாவது பாப்லோ நெருடா, இரண்டாவது வால்ட் விட்மன், மூன்றாவது எர்னஸ்ட் காசிரா, நான்காவது மல்லார்மே. இதுக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப கேள்வி படிச்சுட்டு பதில் சொல்கிறேன். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன என கூறியவர் எர்னஸ்ட் காசிரா. எர்னஸ்ட் காசிரா என்பதே சரியான பதில். இரண்டாவது கேள்வி, ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கின்றது என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் ஆப்ஷன் கவிஞர் மல்லார்மி, ரெண்டாவது மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா, மூன்றாவது பாப்லோ நெருடா, நான்காவது சங்கர் ஜெயராமன். இந்த கேள்வி மீண்டும் படிச்சுட்டு அதுக்கான பதில் சொல்கிறேன். ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கின்றது என கூறியவர் சரியான பதில் வந்து மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. திரும்ப பதில் சொல்கிறேன், மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா என்பதே சரியான பதில். அடுத்து, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற கவிஞர் யார் கேட்டிருக்காங்க. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று கா சிவத்தம்பி, ரெண்டு புதுமை பித்தன், மூணு நெருடா, நாலு மலர்மே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியான ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி அதற்கான கேள்வியும் திரும்ப படிச்சுட்டு அதுக்கான சரியான பதிலை நான் சொல்கிறேன். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற கவிஞர் யார் அப்படின்னு சொல்லும்போது நெருடா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவருடைய முழுமையான பேர் பாப்லோ நெருடா அப்படின்னு சொல்லலாம். அதான் சரியான பதில். அடுத்தது, பாப்லோ நெருடாவின் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பாப்லோ நெருடாவின் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், முதல் ஆப்ஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இரண்டாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, மூணாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நாலாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. திரும்பவும் படிக்கிறேன். நெருடாவின் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு. திரும்ப ஒரு கேள்வி படிக்கிறேன். நெருடாவின் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்தது பாருங்கள், கடைசி கேள்வி. தமிழின் கவிதையியல் நூலின் ஆசிரியர் யார்? தமிழின் கவிதையியல் நூலின் ஆசிரியர் யார்? முதல் ஆப்ஷன் சண்முக சுந்தரம், ரெண்டாவது ஆ இரா வெங்கடாசலபதி, மூன்றாவது கா சிவத்தம்பி, நாலாவது வே ஸ்ரீராம். இதில் திரும்ப படிக்கிற பாருங்க. தமிழின் கவிதையியல் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் கா சிவத்தம்பி. திரும்பவும் இந்த வினாவிற்கான ஒரு முறை படிச்சுட்டு திரும்ப அந்த விடை வினாவிற்கான விடையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். தமிழின் கவிதையியல் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் இந்த நாலு ஆப்ஷன் சொன்னாங்க இல்லையா, சண்முக சுந்தரம், ஆ ரா வெங்கடாசலபதி, இ கா சிவத்தம்பி, ஈங்கிறது வே ஸ்ரீராம். இதில் சரியான பதில் கா சிவத்தம்பி என்பது சரியான பதில். இன்று இன்றோடு முதல் இயலில் உரைநடையில் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற இதில் வந்து ஒரு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பத்து கேள்விகளுக்கான பதிலை நாம் பார்த்துருக்கிறோம். மீண்டும் நாளை மீதமுள்ள கேள்விகளை பார்த்துவிட்டு அடுத்த பகுதிக்கு செல்லலாம். முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுக சிறுக சேமித்தாதான் பெருந்துளி போல வரும். அது மாதிரி பெரிய ஒரு நிறைய கேள்விகளை நம்மளால் படிக்க முடியும். உடனே நிறைய விஷயங்களை சேகரித்து உள்ளே வாங்கிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து படிச்சுட்டு தேர்வை எதிர்நோக்கி நல்ல முறையில் வெற்றி பெறுவோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.